வணக்கங்க. தமிழ்நாட்டிற்காக கடந்த பத்தாண்டுகளில் மோடி என்ன செஞ்சாருன்னு சொல்லி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கேட்டிருக்காருங்க. அவருக்காக இந்த பதிவு. ஆண்டுதோறும் ஆறாயிரம் வீதம் ஒன்பதாயிரத்தி எட்டு புள்ளி ஐந்து ஒன்பது கோடிகளை விவசாயிகளுக்காக வழங்கியிருக்காருங்க. ஜல்ஜீவன் திட்டத்தின் மூலியமா எழுபத்தெட்டு லட்சம் குடிநீர் இணைப்புகளை வழங்கியிருக்காருங்க. சிறு குறு தொழில்கள் மேம்பட சுமார் ரெண்டு புள்ளி நாலு மூணு லட்சம் கோடிகளை வழங்கியுள்ளாருங்க. ஜன்தன் திட்டத்தின் மூலியமா ஒன்றரை கோடி வங்கி கணக்குங்க. கிராமப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டமான கிராம் சடக் யோஜனா திட்டத்தின் மூலியமா பதினாறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் சாலைகளை வழங்கியுள்ளாருங்க. காலை உணவு திட்டமான போஷான் திட்டத்திற்காக முன்னூற்றி ஐம்பத்தஞ்சு புள்ளி சைபர் ஏழு கோடிகளை வழங்கியுள்ளாருங்க. சாலை ஓர வியாபாரிகள் மேம்பாட்டிற்காக சுமார் அறுநூத்தி முப்பத்தைந்து புள்ளி நாலு ஒம்பது கோடிகளை வழங்கியுள்ளாருங்க. ஜன் ஔஷதி மக்கள் மருந்தகம் தொள்ளாயிரத்தி பத்து தமிழ்நாட்டில் இருக்குங்க. பதினைந்து புதிய மருத்துவ கல்லூரிகளை வழங்கியிருக்காருங்க. ஆறு லட்சத்தி எண்பத்தோராயிரம் வீடுகளை பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலியமா வழங்கியிருக்காருங்க. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய இருக்குது. அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றிங்க.